பாருங்க.
எல்லாரும் மாஸ்க் தெரியுற மாதிரி பாரு.
தமிழகத்தில் செயல்பட்டு வரும் நூற்றி அறுபத்தி நாலு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றி வரும் கௌரவ ஏழாயிரத்தி முந்நூறு கௌரவ விரிவுரையாளர்களின் ஊதிய உயர்வு தொடர்பான போராட்டங்களின் வடிவங்களில் கடந்த இரண்டு தினங்களாக நாம் வந்து வாயில் முழக்க போராட்டங்களை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவில்லிபுத்தூர் கௌரவ விரிவுரையாளர் சார்பாக மேற்கொள்ளப்பட்டது. இன்று இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆ- ஆண்டு அஹ், அடுத்த கட்ட போராட்டமாக வாயில் கருப்பு பேட்ஜ் அணிந்து இன்றைய போராட்டம் தொடர்கிறது. மேலும் அடுத்த கட்ட தமிழக அரசு மற்றும் உயர்கல்வித்துறை எங்களது ஏழாயிரத்தி முந்நூறு பேரினுடைய ஊதிய உயர்வை உறுதி செய்யும் வரையில் தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். மேலும் போராட்டங்களுடைய வடிவம் அரசினுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்து அமையும் என்பதை ப- தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போராட்டம் நடத்தி வரும் எங்களது கௌரவ விரிவுரையாளர் போராட்டத்திற்கு நாங்கள் முழு மனதாக ஆதரவு தெரிவிப்பதோடு மேலும் எங்களுடைய போராட்ட வடிவம் மாறும் என்பதையும் தமிழக அரசுக்கும் மற்றும் உயர்கல்வித்துறைக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மே இதை இத்தோடு இல்லாமல் மற்ற அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிந்து வரும் கௌரவ விரிவுரையாளர்களையும் போராட்ட களத்திற்கு வரும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.